Hospital-ல் அனுமதிக்கப்பட்ட நடிகர் தனுஷ். என்னப்பா சொல்கிறேன்னா அதை டீட்டெயிலாக சொல்கிறேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். நடிகர் தனுஷ் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அவர் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 2 நாளாக வந்து அட்மிட் ஆயிருக்காரு. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு படம் வந்து நடிச்சிட்டு இருக்காரு. அது வந்து ஹில் ஸ்டேஷனில் வந்து ஷூட்டிங் போயிட்டு இருக்காமா. அந்த ஹில் ஸ்டேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ரெயின், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செம்ம கூலிங். ஹில் ஸ்டேஷன் ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ரெயின் எப்போ வருதுங்கிறது வந்து தெரியாது. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா குளிருமே பயங்கரமாக வந்து இருக்காமா. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் ஹில் ஸ்டேஷன் பயங்கரமாக கூலிங் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் மழை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கூலிங்கம்மா. அந்த கிளைமேட் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து அடாப்ட் ஆகலை. ஸோ வந்து அந்த ஒரு 1 வீக்காகவே அவருக்கு பயங்கர ஃபீவராக தான் இருந்துச்சு. ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்க போய் தான் நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட டீம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ரொம்ப சிவியர் வைரஸ் ஃபீவரில் வந்து அவர் வந்து அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நேரில் போய் தனுஷை வந்து மீட் பண்ணியிருக்காரு. மீட் பண்ணி சந்திச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஆறுதல் வந்து கூறியிருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா தனுஷ் ஏன்னா ஹில் ஸ்டேஷனுங்கும் போது ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் உடம்பு வந்து அடாப்ட் ஆகிக்காது அப்படிங்கிறது. ஸோ அதில் ஷூட்டிங் கிட்டத்தட்ட 40 டேஸ் அங்கே தான் வந்து ஷூட் பண்ணுற மாதிரி வந்து இருந்துச்சாமா. 1 வீக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு சிவியராக வந்து அட்டாக் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்து இதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தளபதி விஜய் அவர்கள் நேரில் போய் ஆறுதல் வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள்.